சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
சுவாமி சரணம். சுவாமியே CharanamAyyappa. காத்திரஷிகனும் முன் பகவானே CharanamAyyappa. சமஸ்தாபராத ரட்சகனே CharanamAyyappa. சர்வரோக நிவாரண தன்வந்திரி மூர்த்தியே CharanamAyyappa. சுவாமி சரணம். சங்கரா டிவி நேயர்களுக்கு என்னோட நமஸ்காரம். சுவாமி சரணம். நம்ம ஒவ்வொரு வருஷமும் இந்த மண்டல காலம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மார்கழி காலத்தில் வர்றது. இந்த மண்டல காலம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம். இந்த கார்த்திகை மார்கழி மாதம், கார்த்திகை மாதத்துக்கு தான், வேறு எந்த மாதத்துக்கும் இல்லாமல் கார்த்திகை மாதத்துக்கு கார்த்திகை மகாத்மியம் அப்படின்னு ஒன்று உண்டு. மார்கழியோட விசேஷம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். மாதங்களில் நான் மார்கழின்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கார். அப்படி ஒரு விசேஷமான காலம் இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம். இப்போ இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்தோட விசேஷத்துக்கு மேலும் இந்த கிரீடத்தில் ஒரு அழகான ரத்னத்தை வச்சா போல் இந்த சபரிமலை விரதம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மார்கழி காலத்தில் அமைஞ்சிருக்கு, மண்டல காலம் அப்படின்னு. இந்த ஒவ்வொரு வருஷமும் மண்டல காலத்தில் நிறையா ஐயப்பனை பற்றி பூஜைகள், பஜனைகள், உபன்யாசங்கள் எல்லாமே எல்லா இடத்துலையும் நடந்துட்டு வர்றது. அந்த விதத்தில் நம்ம இந்த சங்கரா டிவி மூலமாக ஒவ்வொரு வருஷமும் சங்கரா டிவி ரொம்ப சிரமேற்கொண்டு நல்ல சத் காரியங்களெல்லாம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட, நல்ல விஷயங்கள் மேலும் மேலும் எல்லாரையும் சென்றடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒவ்வொரு வருஷமும் ஐயப்பனை பற்றி அரிதான பல தகவல்களை நம்ம சங்கரா டிவி மூலமாக தெரிஞ்சுட்டு இருக்கோம். சென்ற வருடமும் சபரிமலை யாத்திரையோட மகத்துவம் என்ன, இருமுடியுடைய மகத்துவம் என்ன, இந்த 18 படிகளுடைய மகத்துவம் என்ன, சுவாமி அங்கே என்ன ஆசிரமத்தில் இருக்கார், சபரிமலையில் எப்படி இருக்கார் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம சங்கரா டிவி மூலமாக தெரிஞ்சுட்டோம். இந்த வருஷம் இன்னும் ஒருபடி மேலே போய் அந்த சபரிமலை அப்படிங்கிறதையும் தாண்டி பரபிரம்மமாக இருக்கக்கூடிய அந்த சாஸ்தாவோட விசேஷங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த வருஷம் இந்த உபன்யாச சீரீஸை உங்களுக்கு சமர்ப்பணமாக்குறோம். இதோட பேர் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வருஷம் சாஸ்தாவை பற்றி விசேஷமாக பார்க்க போகிறோம். சாஸ்தாரம் பிரணமாம்யகம் அப்படின்னா அந்த சாஸ்தாவை நான் நமஸ்கரிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ யார் இந்த சாஸ்தா, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் சாஸ்தாவை பற்றி. சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய மூலஸ்வரூபம் தான் இந்த சாஸ்தா. எப்படி பார்க்கடலில் மகாவிஷ்ணு பள்ளி கொண்டு இருக்கார், அந்த மகாவிஷ்ணு தான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஸ்வரூபமாக இருக்கார். திருப்பதியில் ஸ்ரீனிவாச பெருமாளாக இருக்கார், திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதராக இருக்கார், ஸோ மன்னார்குடியில் ராஜகோபால சுவாமியாக இருக்கார், அகோபிலத்தில் நரசிம்மராக இருக்கார். அந்தந்த இடம், காலம், அந்த இடத்துக்கான தேவைக்கு உட்பட்டு எப்படி மகாவிஷ்ணு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அவதார ஸ்வரூபத்தில் இருக்காரோ அந்த மாதிரி பரபிரம்ம ஸ்வரூபியாக இருக்கக்கூடியவர் ஹரிஹரபுத்திர சுவாமி. சிவ விஷ்ணு சங்கம ஸ்வரூபமாக பரபிரம்ம ஸ்வரூபியாக இருக்கக்கூடியவர் ஹரிஹரபுத்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சாஸ்தா. இப்போ அவர் ஏன் அந்த சாஸ்தா அப்படிங்கிற பட்டம், அந்த சாஸ்தா அப்படிங்கிறவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா யஜுர்வேதத்தோட ஒரு சூக்தம் மூலமாக நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். தாதா விதாதா பரமோத சந்திருக் பிரஜாபதி பரமேஷ்டி விராஜா ஸ்தோமாச்சந்தாகும்சி நிவீதோம ஆஹுரே தஸ்மை ராஷ்டிரமபிசன்னமாம அபியாவர்த்தத்வ உபமேதசாகமயகும் சாஸ்தா அதிபதிர்வோஸ்தோ அப்படின்னு யஜுர்வேதத்தை சொல்கிறது. அபியாவர்த்தத்வ உபமேதசாகமயகும் சாஸ்தா அதிபதிர்வோஸ்தோ, ஈரேழு புவனங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த சாஸ்தா அப்படின்னு சொல்லி யஜுர்வேதம் சொல்கிறது. அபியாவர்த்தத்வ உபமேதசாகமயகும் சாஸ்தா அதிபதிர்வோஸ்தோ அஸ்ய விஞ்ஞான மனசகும்ர பத்வமிமம் பశ్చాதனு ஜீவாத சர்வே அப்படின்னு சொல்லி யஜுர்வேதத்தில் சூக்தம். ஆக வேத காலந்தொட்டே சாஸ்தா வழிபாடு அப்படிங்கிறதும் சாஸ்தா பரபிரம்மஸ்வரூபியானவர் அப்படிங்கிறதுக்கும் இந்த வேதம் வந்து நமக்கு ஒரு சான்றாக இருக்குது, இன்றியமையாத சான்றாக இருக்குது. இந்த பக்கம் சங்க காலத்துக்கு வந்தோம் அப்படின்னாலும் சங்க காலத்தில் தொல்காப்பியர் எழுதின தொல்காப்பியத்திலேயே சாஸ்தா வழிபாடு பற்றி மாசாத்துவான் வழிபாடு, நடுகல் வழிபாடு அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த காலத்தில் எப்படி சாஸ்தா வழிபாடு இருந்திருக்கு அப்படின்னா உருவமே இல்லாத கல்லில் சாஸ்தாவை வச்சு வணங்குற வழிபாடு முறை இருந்திருக்கு. அப்போ உருவ வழிபாடு இல்லாமல் அருவ வழிபாடு இருந்த காலத்திலிருந்தே இந்த சாஸ்தா வழிபாடு அப்படிங்கிறது தொன்று தொட்டு இருந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த வேதமும் இந்த தமிழ் இலக்கியமும் சான்று. இப்போ அப்பேற்பட்ட தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த ஹரிஹரபுத்திர சுவாமி சாக்ஷாத் சாஸ்தா தான் sabarimala யில் கலியுகத்தில் நம்ம எல்லாரையும் சம்ரக்ஷணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கலியுக வரதனா கண்கண்ட தெய்வமாக sabarimala யில் பிரம்மச்சாரியா யோகாசிரமத்தில் உட்காந்துருக்கார். ஒரு யோகியா ஆக்ஞா சக்கரவாசியா ஆக்ஞாபீடத்தில் யோகஸ்வரூபத்தில் சுவாமி அங்கே உட்காந்துருக்கார், தவத்தில் உட்காந்துருக்கார் sabarimala யில். இப்போ sabarimala யில் தான் சுவாமி யோகமூர்த்தி தவத்தில் உட்காந்துருக்கார். இது இல்லாமல் இப்போ சிவபெருமானுக்கு எப்படி அட்ட வீரட்டான தலம்னு இருக்கோ அந்த மாதிரி மற்ற ஸ்தலங்களில் ஒவ்வொரு ஸ்தலங்களில் சுவாமி ஒவ்வொரு ஸ்வரூபத்தில் இருக்கார். ஐயப்பன் தர்மசாஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த sabarimala யில் மாத்திரம்தான் யோகஸ்வரூபம். இதே மற்ற பல ஸ்தலங்கள் இருக்குது சாஸ்தாவுக்கு, எண்ணிலடங்காத ஸ்தலங்கள் இருக்குது, லட்சோப லட்சம் ஸ்தலங்கள் இருக்குது அவருக்கு. ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் சுவாமி ஒவ்வொரு ஸ்வரூபத்தில் இருக்கார். ஒரு இடத்துல யோகமூர்த்தியாக இருக்கார், ஒரு இடத்துல போகமூர்த்தியாக இருக்கார், ஒரு இடத்துல வீரமூர்த்தியாக இருக்கார். வீரமூர்த்தினா கிராத ஸ்வரூபத்தில் இருக்கார், யோகமூர்த்தினா யோகியாக இருக்கார், போகமூர்த்தி அப்படின்னா மனைவியோடு சேர்ந்து இருக்கார் ஒரு அரசனா. இப்படி அந்தந்த இடங்கள்ல வேற வேற ஸ்வரூபங்கள்ல இருந்து சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அந்த சுவாமி எப்பேற்பட்ட சுவாமி அப்படின்னா சாட்சாத் அந்த பரமேஸ்வரியான அம்பாளோட ஹிருதயத்துக்கே ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர். ஹிருதயானந்தவாசி அப்படின்னு பேர் சுவாமிக்கு. லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் அப்படின்னு ஸ்லோகம். லோகவீரம் மகாபூஜ்யம், எல்லாராலையும் பூஜிக்கப்படக்கூடியவர். பார்வதி ஹிருதயானந்தம், பார்வதி தேவியோட ஹிருதயத்தில் ஆனந்தமாக எப்பொழுதும் வாசம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பகவான். பார்வதி தேவியோட ஹிருதயத்திலேயே வாசம் பண்றவர். சாட்சாத் அந்த லலிதா திரிபுரசுந்தரியோட ஹிருதயத்தில் எப்பொழுதும் ஆனந்தமாக வசிக்கக்கூடிய பகவான். அந்த மாதிரி பக்தர்களோட ஹிருதயத்தில் ஆனந்தமாக வசிக்கக்கூடிய பகவான் ஹிருதயானந்த வாசின்னு பேர் சுவாமிக்கு. அந்த சாஸ்தாவை நான் வணங்குறேன் அப்படிங்கிறதான் சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.
அப்போ இந்த அப்பேற்பட்ட அந்த ஒரு உத்தமமான ஒரு தலைப்பு சாஸ்தாரம் பிரணமாம்யகம் அப்படிங்கிற தலைப்பில் அந்த உத்தம ஸ்வரூபமான பரபிரம்ம ஸ்வரூபமான ஹரிகரபுத்திரனாக இருக்கக்கூடிய அந்த சாஸ்தாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன சாஸ்தாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், எதனால் இந்த சாஸ்தாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்லையே நம்மள பல பேருக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடியவர் இந்த சாஸ்தா. எப்படி குலதெய்வமாக இருக்கார் அப்படின்னா, நம்ம ஊர் கிராம கோயில்களில் ஐயனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருப்போம், ஐயனார் அப்படின்னா யார்? நம்மளோட பார்வையில் நம்மளோட புத்தியில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐயனார் அப்படிங்கிறவர் கோவிலுக்கு வெளியில் சிலையாக உட்காந்துருக்கக்கூடியவர். நம்ம இப்போ ஊரெல்லாம் போகும்போது பஸ்ஸெல்லாம் போகும்போது கூட பார்த்துருப்போம், வெளியில் ஒரு பெரிய சிலை பெருசாக மீசை வச்சுட்டு கையில் அருவாளோட ஒரு சிலை உட்காந்துருக்கும், இல்லை குதிரை மேலே அருவாளோட ஒரு சிலை நின்றுருக்கும். அதுதான் ஐயனார் அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் ஐயனார் அப்படிங்கிறது அது கிடையாது. அது வந்து அந்த கோவிலோட காவல் தெய்வம், கருப்பசுவாமி இல்லை சுடலை மாடன், தளவாய் மாடன், இந்த மாதிரி தெய்வங்கள். அதையும் தாண்டி அந்த கோவிலுக்குள்ள உள்ள கர்ப்ப கிரகத்தில் ஒரு சுவாமி உட்காந்துருப்பார். இந்த கர்ப்ப கிரகத்தில் உட்காந்துருக்கக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா கல்வி கிரகமாக இருப்பார், ரெண்டு தேவியரோடு இருப்பார். அவருக்கு சைவ பூஜை தான். அந்த உள்ள கர்ப்ப கிரகத்தில் மூலஸ்தானத்தில் கர்ப்பகிரகத்தில் மூலமூர்த்தியாக உட்காந்துருக்கக்கூடியவர் தான் ஐயனார் அப்படின்னு சொல்லக்கூடிய சாஸ்தா. இந்த ஐயனாரோட விசேஷங்கள் என்ன, இவர் தான் ஐயப்பனா, இந்த சாஸ்தாவுக்கும் ஐயப்பனுக்கும் ஐயனாருக்கும் என்ன சம்பந்தம், இவர் எந்தெந்த ஸ்தலங்களில் எப்படிலாம் இருக்கார், இதெல்லாம் இன்னும் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் தெரிஞ்சுக்கலாம். சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. சாஸ்தாரம் பிரணமாம்யகம்.